கிளிநொச்சி மாவட்ட விவசாய குழு கூட்டம் மாவட்ட அரசாங்க அதிபர் எஸ் முரளிதரன் தலைமையில் மாவட்ட செயலக மாநாட்டு மண்டபத்தில் இன்று நடைபெற்றது. குறித்த கலந்துரையாடலில் விவசாயம், கமநல காப்புறுதி சபை உள்ளிட்ட திணைக்களங்களின் உத்தியோகத்தர்கள், கமக்கார அமைப்புகளின் பிரதிநிதிகள், விவசாயிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தனர்.
நெல் சந்தைப்படுத்தும் திணைக்களத்தின் ஊடாக மாவட்டத்திலே நெல்லை கொள்வனவு செய்து அதனை பயன்படுத்துகின்ற அரிசி ஆலைகளை உடனடியாக பதியுமாறு கோரிக்கை விடப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் அவர்கள் அடுத்து வருகின்ற மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு முதல் தங்களுடைய நெல் அரிசி ஆலைகளை பதியுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். எங்களுடைய மாவட்டத்திலும் ஒவ்வொரு குளத்தின் கீழும் குறிப்பிட்ட பகுதியை சிறுதானிய பயிராக செய்வதற்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இதற்கு மேலதிகமாக பன்றி நெல் போன்ற களை நெல்களை கட்டுப்படுத்துவதற்காக நவீன விதைப்பு முறைகளையும் பின்பற்றுவதற்கான ஏற்பாடுகள் முக்கியமாக கண்டாவளை பிரதேசத்திலே ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது.